வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி வரை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ஒன்பது சனிக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. இந்த அறிக்கைக்கு முன்பு கடல் மற்றும் கடல் நீரோட்டம், கடல் வெப்பம் எல்லாத்தையும் வளிமண்டலம் உள்ளிட்டவற்றையெல்லாம் உற்று பார்ப்போம். இந்த நிகழ்வு பதிவு செய்யும் பொழுது ரெண்டு தலைப்புச் செய்தி ஒன்று சொல்கிறேன். ஒன்று, வரக்கூடிய பதிமூன்றாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரை ஆந்திர பிரதேசத்தில் பாதிக்கும் மழை, இமயமலை ஒட்டிய பகுதியிலையும் பாதிக்கும் மழை இருக்குது. இதில் குறிப்பாக ஹைதராபாத் மிக கனமழை, அதிக கனமழை பொழிவு காத்திருக்கு. பதிமூணாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகுது ஹைதராபாத். அடுத்தபடியாக இன்னொன்று, உலகத்தில் வல்லரசாக இருக்கக்கூடிய உலகத்தையே உலகத்து பஞ்சாயத்தார் உலகத்தை மிரட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த அமெரிக்காவோட தலைநகர் பகுதியை வாஷிங்டனை, தலைநகர் வாஷிங்டன் மற்றும் முக்கிய நகரமாம் நியூயார்க்கை மிரட்டப் போகிறது ஒரு புயல். மிரட்டல் அல்ல, மிரட்டி இறுதியில் தாக்கப் போகிறது. வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு பேசுபொருளாக போகிறது அமெரிக்காவோட வாஷிங்டன் நியூயார்க் பகுதியை நெருங்க போகிற ஒரு புயல். இது அங்கே காற்று பாதிப்பை குறைவாக கொடுத்தாலும் வெள்ள பாதிப்பை அதிகமாக கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அமெரிக்காவில் எங்கெங்கெல்லாம் புயல் தாக்கியிருக்கு, புளோரிடாவை புளோரிடா முதல் நியூயார்க் வரை கடலோரத்தை அச்சுறுத்த போகிறது இந்த புயல். மியாமி முதல் நியூயார்க் வரை. ஆகவே இது ஒரு வித்தியாசமான இடம், பேசுபொருளாகும், உலகத்தில் பேசுபொருளாகும். அதுவும் வாஷிங்டன் டிசி மற்றும் நியூயார்க் உலகத்தில் பேசு, வெர்ஜீனியா பீச் இதெல்லாம் உலகத்தில் பேசு பொருளாகும். இது ரெண்டு தலைப்புச் செய்தியோட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வானிலை அறிக்கைக்கு சமர்ப்பிப்போம். கடல் அமைப்பை பார்ப்போம், நீரோட்ட அமைப்பை. கடல் நீரோட்டம் அமெரிக்காவோட, அதாவது தென் அமெரிக்காவிலிருந்து ஆஸ்திரேலியாவின் வடக்கு பகுதியிலிருந்து ஆசிய பகுதி, அதாவது பிலிப்பைன்ஸ் மற்றும் தென்சீன கடற்பகுதி நோக்கி நீரோட்டம் வந்து கொண்டிருக்கு. வெப்பத்தை கடத்தி கொண்டு வருகிறது. ரைட். இப்போ எங்கே வெப்பம் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க பக்கம், அதாவது கலிபோர்னியா பக்கம் கிடையாது, தென் அமெரிக்காவோட மெக்சிகோ வளைகுடாவிற்கு மெக்சிகோவை ஒட்டிய, ஏன் வளைகுடாவுக்கு போனேன், மெக்சிகோ வெள்ள வளைகுடா வந்து அட்லாண்டிக் பெருங்கடல் இருக்குது. பசிபிக் பெருங்கடலில் மெக்சிகோவை ஒட்டி தெற்கு புறம் தென் அமெரிக்கா நாட்டோட வடக்கு பகுதியை ஒட்டி தான் அதிக வெப்பம் இருக்குது, முப்பது டிகிரி. இது கொஞ்சம் கூடுதல் தான் முப்பது டிகிரி என்பது. அப்புறம் என்ன எல்னினோவா? இல்லை, அங்கே கொஞ்சம் பரப்பில் தான் முப்பது டிகிரி இருக்குது. ஆனால் ஆசிய பக்கம் தைவான் முதல் ஆஸ்திரேலியா வரைக்கும் முப்பத்தி ஒன்று முப்பது டிகிரி இருக்கு. பிலிப்பைன்ஸ் மற்றும் தென்சீன கடற்பகுதி புருணை பகுதியெல்லாம் முப்பது முப்பத்தொன்று, பரவலாக முப்பது டிகிரி செல்சியஸ் இருக்கு. அப்போ நீரோட்டம் வந்து அமெரிக்க பக்கத்திலிருந்து ஆசியா பக்கம் வர்றதுனால வெப்பம் கடத்தி கொண்டே வருகிறது. அமெரிக்கா பக்கம் வெப்பம் உயர்கிறது, அந்த வெப்பத்தை கடத்தி ஆசியா பக்கம் கொண்டு வருது. அப்போ எல்னினோ கிடையாது. அப்போ நியூட்ரலா? நியூட்ரல் கிடையாது. லானினா தான் இந்த ஆண்டும். நியூட்ரல்னு சொல்வதற்கு வாய்ப்பில்லை. ஒருவேளை இப்போ நியூட்ரல்னு சொல்கிற அளவுக்கு இருக்காலும், அந்த பக்கம் முப்பது இந்த பக்கம் முப்பது இருந்தாலும் அமெரிக்க பக்கம் பரவலாக ஒரு வெப்பம் இல்லை, ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் முப்பது. அதனால நியூட்ரல்னு சொல்ல முடியாது. நியூட்ரலுக்கும் சற்று அடுத்த நிலை லானினாவுக்கும் நியூட்ரலுக்கும் இடைப்பட்ட நிலை என்று சொல்லலாம். ஓகே, அடுத்தது இந்திய பெருங்கடலை பார்ப்போம். இந்த ரெண்டு கடல் பகுதி தான் உலகத்தோட வானிலையை தீர்மானிக்கிறது. இன்னும் பலது தீர்மானித்தாலும் இங்கே தான் அதிக புயல்கள் உருவாகக்கூடிய இடம் இதெல்லாம். இந்திய பெருங்கடலை பார்ப்போம். இந்திய பெருங்கடலை பொறுத்த வரைக்கும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலை பார்த்தீங்கன்னா அரபிக்கடலுக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடல் வெப்பம் குறைந்திருக்கு. வங்கக்கடலுக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடல் வெப்பம் கூடியிருக்கு நிலநடுக்கோட்டு பகுதியில். அதாவது சுமத்ராவை விட சோமாலியா பக்கம் குறைந்திருக்கு வெப்பம். அப்போ நீரோட்டமும் சுமத்ரா பகுதியை நோக்கி சோமாலியா பக்கத்திலிருந்து நீரோட்டமும் வெப்பத்தை கடத்தி கொண்டு வருது. இலங்கைக்கு தெற்கு புறம் வலிமையான நீரோட்டம். கடந்த ஆண்டு இருந்த நீரோட்டத்தை விட இந்த ஆண்டு இன்னும் வலிமையாகத்தான் இருக்கிறது. பொதுவாக வடகிழக்கு பருவமழை காலத்தில் நிகழ்வுகள் உருவாகக்கூடிய இடத்துல வலிமையான நீரோட்டம் இருக்கு. தமிழ்நாட்டை ஒட்டி முப்பது டிகிரி, கொஞ்சம் வடக்கே போனால் இருபத்தொன்பது இருந்தாலும் அங்கேயும் முப்பது டிகிரி, பெரும்பாலும் இருபத்தி ஒன்பதுக்கு குறையாமல் இருக்கு. இருபத்தொன்பது முப்பது டிகிரி. இப்போ சூரியன் குத்துக்கதிர் வந்ததும் இருபத்தொன்பது முப்பதாயிரம், முப்பது முப்பத்தொன்னாயிடும். வெப்ப நீரோட்டமும் வலுவாக இருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக வெப்பம் உயரும். அரபிக்கடலோட வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய வெப்பத்தையும் அரபிக்கடல் தெற்கு பகுதி கடத்தி கொண்டு வருது. அதே போல் சோமாலியா பகுதியிலிருந்து இலங்கைக்கு தெற்கு புறம் மாலத்தீவுக்கு மாலத்தீவுக்கும் சுமத்ராவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் வெப்பத்தை கடத்தி கொண்டு வந்து ஏற்றுது. அப்போ இந்த இதை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வங்கக்கடலில் நிகழ்வுகளுக்கு சாதகம், வங்கக்கடலின் நிகழ்வுகளுக்கு சாதகம். ஆக இந்திய பெருங்கடல் இணையும் இடத்துல வங்கக்கடலை வங்கக்கடல்ல வெப்பம் உயர்ந்திருக்கிற காரணத்தினாலே கண்டிப்பாக காற்று சுழற்சிகள் உருவாகும் தென்மேற்கு பருவமழை காலத்திலேயே. அதாவது செப்டம்பர் மாதம் ரெண்டாவது வாரத்தில் எட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும், அதாவது எட்டில் அந்த ஒரு முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு நிகழ்வுகளுக்கு சாதகம். ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா வழியாக நிகழ்வு கோவா மகாராஷ்டிரா பகுதிக்கு பயணிக்கக்கூடிய வாய்ப்பு. ஒரு நிகழ்வு வலுவான நிகழ்வாக இருக்கும். வடகிழக்கு பருவமழைக்கு முன்பே தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் போது. இப்போ இந்த ஆகஸ்ட் மாத அறிக்கை தனியாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிற நிலையில செப்டம்பர் மாதம் ரெண்டாவது வாரத்திலிருந்து வலுவடையக்கூடிய மழை கண்டிப்பாக அடுத்த போக சாகுபடிக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையும். ஆனால் அறுவடைக்கு சற்று இடையூறு கொடுக்கும். அறுவடை விவசாயிகள் அறுவடையை செய்யும் பொழுது சற்று வானிலையிலிருந்து விவசாயம் செய்யக்கூடிய வகையில் செப்டம்பர் மாத வானிலை இருக்கும். அக்டோபர் முதல் பதினைந்து நாட்கள் வானிலை இருக்கும். மழையும் இருக்கும், இடைவெளியும் இருக்கும். மாலை இரவு நேர மழைப்பொழிவு வலுத்திருக்கும் செப்டம்பர் எட்டிலிருந்து அக்டோபர் பதினான்கு வரை. இடையில இடைவெளியும் இருக்கும் சில நாட்கள். தொடர்ந்து எல்லா நாளும் மழை இல்லை, பெரும்பாலான நாட்கள் மழை என்று சொல்லும் அளவிற்கு மழை இருக்கும். ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவிற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது இந்த ஆண்டு. வழக்கமாக செப்டம்பரில் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும், இந்த ஆண்டு ஆகஸ்ட்லேயே நிறைய கொடுக்க போகுது அந்த மா அந்த மாநிலங்களுக்கு. ஆக தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் பொழுதுதான் நிறைய மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும். ஏற்கனவே அணையெல்லாம் நிரம்பியிருக்கு. இப்போ பதினஞ்சாம் தேதியிலிருந்து மீண்டும் தீவிர பதிமூணாம் தேதியிலிருந்து மீண்டும் தீவிர மழை மாத இறுதி வரை, மீண்டும் செப்டம்பர் எட்டிலிருந்து தீவிர மழை. அணை நிரம்பியே இருக்கும். உபரி நீர் கடலுக்கு போயிட்டே இருக்கும். உபரி நீர் சில பாசனத்துக்கும் திறக்கப்படும் பல அணைகள் அப்படி இருக்கும். வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினெட்டாம் தேதி ஐப்பசி ஒன்றாம் தேதி தொடங்கும். சரியா தொடங்கும். தொடங்கியதிலிருந்து சீரான மழை, பெரிய அளவில் பாதிப்பு இல்லாத மழை இருந்துகிட்டே இருக்கும். தொடங்கியதிலிருந்து மழை இருந்துகிட்டே இருக்கும். அக்டோபரை விட நவம்பர் கூடுதல் மழை, நவம்பரை விட டிசம்பர் தான் இந்த வருஷம் கூடுதல் மழைங்க. நவம்பர் பதினைந்து தேதிக்கு பிறகு டிசம்பர் இருபது தேதி வரைக்கும் நிறைய நிகழ்வுகள், நிறைய மழைப்பொழிவு, இடைவெளியும் இருக்கும். நிகழ்வு தொலைவில் உருவாகி வரும்பொழுது இங்கே இடைவெளியாக இருக்கும். நிகழ்வு நெருங்க நெருங்க மழையாக இருக்கும். கடக்கும் பொழுது மழையாக இருக்கும். செயலிழந்த பொழுது மழையாக இருக்கும். பிறகு கலைந்த பிறகு இடைவெளி கொடுக்கும். புதிய நிகழ்வு வரை இடைவெளி கிடைக்கும். இப்படி நிகழ்வு நிகழ்வு வந்ததும் கொட்டிவிடும் மழை, அப்படி இருக்கும் மழை.
நிகழ்வுகளை உருவாக்கும் தென்சீன கடற்பகுதியின் சாதகம், தாய்லாந்து வளைகுடா சாதகம், அந்தமான் தெற்கு பகுதி சாதகம். குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு நிகழ்வு வருவோம், மழை நிகழ்வுகள். ஏன்னா வெப்பம் எங்கே அதிகமாக இருக்குன்னா அந்தமான் வடக்கு பகுதியில் கூட பெருசாக வெப்பம் இல்லை. அந்தமான் தெற்கு பகுதி, குறிப்பாக இலங்கை ஒட்டிய வங்கக்கடற்பகுதி, தென்மேற்கு வங்கக்கடல், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல், தெற்கு மத்திய வங்கக்கடல் தான் அதிக வெப்பம். சுமத்ராவிற்கும் அந்தமானுக்கும் இடையே தான் அதிக வெப்பம். ஆகவே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ராக் தமிழ்நாட்டுக்கு நிகழ்வுகளை கொண்டு வரும் ட்ராக்காக இருக்குது. அதனால் மழைப்பொழிவு கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் தான். உள் மாவட்டங்களுக்கு சராசரி, அதாவது சா விவசாயத்துக்கு தேவையான மழை இருக்கும். கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல் மழை கடலோர மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் இருக்கும். ஆனால் உள் மாவட்டங்கள் பாதிப்பு இருக்காது, நிறைய மழை இருக்கும். ஆனால் கடலோர மாவட்டங்கள் ஒரு இருபத்தைந்து சதவீத பகுதிகள் நிகழ்வுகளுக்கு சந்திக்கும் இடம், நிகழ்வுகள் கடக்கும் இடம் கொஞ்சம் நிறைய மழைப்பொழிவு தருகிறது. குறிப்பாக நவம்பர் பிற்பகுதி, டிசம்பரில் நிறைய மழைப்பொழிவு தருகிறது. ஜனவரி மாத முதல் ரெண்டு வாரமும் பொங்கல் வரைக்கும் வலுவான மழை தருகிறது. புத்தாண்டில் கூட மழை இருக்கு. ஜனவரி புத்தாண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட மழை இருக்கு. பொங்கல் நாளில் கூட தூறல் நனைக்கும் மழையெல்லாம் தெரிகிறது. அந்த நேரத்தில் உள்ள அறுவடை பணிகளுக்கும் இடையூறு கொடுக்கும் மழை இருக்கு, இடைவெளியும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பொங்கலுக்கு பிறகும் ஜனவரி இருபத்தி ஆறு போன்ற தேதிகளிலையும் மழை நிகழ்வுகள் இருக்கு. அடுத்தபடியாக அப்படியே ஜனவரி இருபத்தி ஆறு என்ற நினைவுபடுத்துகிறேன், அந்த தேதியில் இருக்குமா என்னன்னு சொல்ல முடியாது, அதை ஒட்டிய தேதிகளில் பிப்ரவரி மாத இறுதி வரை இலங்கைக்கு மழை இருக்கும். பிப்ரவரி மாத இறுதி வரை இலங்கைக்கு மழை இருக்கும். தமிழ்நாட்டிற்கு ஜனவரி இறுதி வரை, ஜனவரி இருபத்தி ஆறு வரை மழை இருக்கும். பொங்கல் வரை கனமழை இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இடைவெளியும் இருக்கும், மழையும் இருக்கும். வானிலை அறிந்து விவசாயம் செய்திட வேண்டும். தினசரி அப்டேட்ஸ் பார்க்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.